இந்த உலகத்துல முதன் முதலா தோன்றிய இதிகாசம்னா அது ராமாயணம் தான். இந்த பெயரை உச்சரிக்கும் போதே நம்ம நினைவுக்கு வர்ற முதல் கதாபாத்திரம் யாரு? ராமரா, சீதையா, இல்ல ஹனுமனா? இல்லவே இல்லைங்க, அது கண்டிப்பா இலங்கையரசன் ராவணன் தான். ஆனா இந்த இடத்துல வருத்தப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குது. ராமருடைய மனைவியான சீதையை கடத்திக்கிட்டு போன ராவணனாத்தான் இந்த உலக மக்கள் எல்லாருக்குமே தெரியுமே தவிர, சாந்த குணம் கொண்ட ஒரு முனிவருக்கும் அசுர குணம் கொண்ட ஒரு ராட்சசிக்கும் பிறந்த தசக்ரீவனா பெரும்பாலும் யாருக்குமே தெரியாது. ஆமாங்க, ஈழத்தமிழர்களின் சிறந்த தலைவன், சிவனின் தீவிர பக்தன், இந்த உலகமே போற்றும் மாவீரன் ராவணனுடைய பிறப்பு ரகசியத்தை பத்தி தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலியை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார்த்தா தான் சுவாரஸ்யம் கொஞ்சம் கூட குறையாம இருக்கும். சரி வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பிரம்மதேவர் தன்னுடைய மனசுல இருந்து மானசீகமா 7 மகன்களை உருவாக்குனாரு. அந்த 7 பேர்ல ஒருத்தர் தான் புலஸ்திய முனிவர். பிரம்மனுடைய மகனாச்சே, பிரம்மதேவருக்கு ஒப்பான அத்தனை பண்புகளும் இவர்கிட்டயும் இருந்துச்சு. தர்மத்தை கடைபிடிக்கிறது, ஒழுக்க நெறி தவறாம நடந்துக்கிறதுன்னு தன்னுடைய தந்தைக்கு எடுத்துக்காட்டா புலஸ்திய திகழ்ந்தாரு. அதனால இவருக்கு பிரம்ம ரிஷிங்கிற பட்டமும் கிடைச்சது. இந்த நற்பண்புகளால மக்கள் மனசுல மட்டும் இல்லாம தேவர்களுடைய மனசுலயும் இடம் பிடிச்சாரு. ஒரு சமய புலஸ்திய முனிவர் கடுமையான தவம் ஒண்ணு செய்யலான்னு முடிவு பண்றாரு. பொதுவா ரிஷிகளுக்கெல்லாம் ரிஷின்னா அவரை பிரம்ம ரிஷின்னு சொல்லுவாங்க. மன்னர்களுக்கெல்லாம் மன்னர்னா அவரை மாமன்னர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே மலைகளுக்கெல்லாம் சிறந்த மலைன்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் மேருமலை. அந்த மேருமலையோட அடிவாரத்துல திருநபிந்துன்னு ஒரு முனிவர் ஆசிரமம் அமைச்சு தன்னுடைய மகளோட வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருடைய ஆசிரமத்துல தன்னுடைய ஐம்புலன்களையும் அடக்கி தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு புலஸ்தியர். வெயில், மழை, புயல்னு வந்த எல்லா இடையூறுகளையும் தாண்டி தன்னுடைய தவத்தை நல்லபடியா தொடர்ந்தாரு. இந்த திருநபிந்து முனிவருக்கு அழகான ஒரு மகள் இருந்தா. அவளுடைய பெயர் தான் ஹவிர்ப்பு. நல்லது எது, கெட்டது எது, யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்து வளர்த்தாரு திருநபிந்து. அவளுக்கு திருமண வயது வந்ததுமே நல்ல குணம் கொண்ட ஒருத்தருக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு முடிவு செஞ்சாரு. இவளோட விளையாட தேவலோகத்திலிருந்து தேவ கன்னிகைகள் வருவாங்க, நாகலோகத்திலிருந்து நாக கன்னிகைகள் வருவாங்க, ராஜ கன்னிகைகள் கூட வருவாங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஆடுறது, பாடுறது, வீணை வாசிக்கிறதுன்னு அந்த மேருமலையோட கொள்ளை அழகுல பொழுத கழிப்பாங்க. சாயங்கால நேரமா சூரியன் மறைஞ்சதுமே அவங்கவுங்க இடத்துக்கு திரும்பி போயிடுவாங்க. தினம் தினம் அங்க அப்படித்தான் நடக்கும்.
ஒரு நாள் எப்பவும் போலவே தோழிகள் எல்லாரும் அவளை பாக்குறதுக்காக அங்க வந்தாங்க. சும்மா இருக்காம வீணைய வாசிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த சத்தம் அங்க தவம் செஞ்சிட்டு இருந்த புலஸ்திய முனிவருக்கு ரொம்ப இடையூறா இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமையை இழந்த புலஸ்திய முனிவர் தான் வேள்வி செய்யற இடத்துக்கு யாரும் வரக்கூடாதுன்னும் அதையும் மீறி அங்க வர்ற பெண்களுடைய வயிற்றுல கரு உருவாகும்னு சாபம் தராரு. இத கேட்ட பெண்கள் எல்லாருமே அந்த இடத்துல இருந்து பதறி அடிச்சு ஓடிட்டாங்க. இப்படி எல்லாரும் ஓடி போகவும் தொடர்ந்து தன்னுடைய வேள்வியை செய்ய ஆரம்பிக்கிறாரு புலஸ்தியர். ஆனா இந்த விஷயம் எதுவுமே ஹவிர்ப்புக்கு தெரியாதே. இந்நேர தோழிகள் வந்திருப்பாங்க, போய் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரலாம்னு காட்டுக்குள்ள வர்றாங்க. ஆனா எப்பவும் சந்திக்கிற அந்த இடத்துல யாரையுமே காணாம். நான் வருவேன்னு தெரிஞ்சு எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருக்காங்களோன்னு அங்கேயும் இங்கேயும் தேடி பாக்குறான். ஆனா எங்கேயுமே யாரையுமே காணோம். ரொம்ப குழப்பத்தோட நின்னுட்டு இருக்கிறப்போ புலஸ்திய முனிவர் மந்திரங்களை சொல்ற சத்தம் கேக்குது. சத்தம் வந்த திசையில மெல்ல மெல்ல நடந்து போய் புலஸ்திய முனிவரையும் கண்டுபிடிச்சிட்டான். ஹவிர்ப்பு புலஸ்தியரை பார்க்க, புலஸ்திய முனிவர் ஹவிர்ப்புவை பார்க்க, உடனே அவளுடைய வயிற்றுல கரு உருவாகி அது வெளியே தெரியற அளவுக்கு வளர்ந்துருச்சு. ஐயோ, என்ன இப்படி ஆயிடுச்சு, நான் எந்த தவறுமே செய்யலையேன்னு பதறி போறாங்க. உடனே தன்னுடைய தந்தையை தேடி ஆசிரமத்துக்கும் போறான். தேம்பி தேம்பி அழுதுகிட்டே நடந்த எல்லா விஷயங்களையும் திருநபிந்து கிட்ட சொல்றான். புலஸ்தியரோட சாபத்தாலதான் இப்படி நடந்துச்சுன்னு புரிஞ்சுகிட்ட திருநபிந்து தன்னுடைய மகளை கூட்டிக்கிட்டு புலஸ்திய தவம் செய்யற அந்த இடத்துக்கே திரும்பி போறாரு. புலஸ்திய முனிவரை சந்திச்சு ஹவிர்ப்பு சொல்றாரு, முனிவரே, இவளுடைய பெயர் தான் ஹவிர்ப்பு, என்னுடைய செல்ல மகள், ரொம்பவே ஒழுக்கமா நல்ல குணங்களோட வளர்த்திருக்கேன். இப்போ இந்த இடத்துல நான் உங்களுக்கு இவளை தானமா தர்றேன், மறுக்காம வாங்கிக்கணும். நீங்க தவம் செய்யறதுக்கும் யாகம் செய்யறதுக்கும் ரொம்பவே உதவியா இருப்பான்னு சொல்றாரு. நடந்த எல்லா விஷயங்களையும் தன்னுடைய தவம் வலிமையால புரிஞ்சுக்கிட்ட புலஸ்திய முனிவர் அவளை தன்னுடைய மனைவியா ஏத்துக்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தையுடைய பெயர் தான் விஸ்ரவஸ். புலஸ்திய முனிவர் வேதம் ஓதரப்போ அதையெல்லாம் கேட்டு கேட்டு வளர்ந்ததால சிறு வயதிலேயே கல்வியில தேர்ச்சி பெற்று நற்பண்பு கொண்டவரா விளங்குனாரு. தன்னுடைய தந்தையை போலவே சாந்தமான குணம் கொண்டவராகவும் ஒழுக்க நெறிய கடைபிடிப்பவராகவும் இருந்தாரு. இவருடைய சிறப்புகளை எல்லாம் கேள்விப்பட்ட பரத்வாஜ முனிவர் தன்னுடைய ஒரே மகளான தேவவர்ணனியை அவருக்கு திருமணமும் செஞ்சு வைக்கிறாரு. இப்படி விஸ்ரவசுக்கு தேவவர்ணனி மூலமா பிறந்த ஆண் குழந்தைதான் வைஸ்ரவஸ். இந்த வைஸ்ரவஸ் தன்னுடைய தந்தையான விஸ்ரவச போலவும் தாத்தாவான புலஸ்தியரை போலவும் தவ ஒழுக்கங்கள்ல மிகச்சிறந்தவரா இருந்தாரு. காலங்கள் ரொம்ப வேகமா உருண்டோடுது. வைஸ்ரவஸ் வளர்ந்து பெரியவனாயிட்டாரு. மும்மூர்த்திகள்ல ஒருவரான பிரம்மதேவன் தான் இவருடைய பாட்டனாச்சே. அவருடைய ஆசையை பெறணும்னு ஆசை வருது. அவர்கிட்ட ஆசையை பெறுவது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல இல்லையா? அதனால கால் கட்டை விரல நிலத்துல ஊன்றி கடுமையான தவம் ஒண்ணு செய்ய ஆரம்பிக்கிறாரு.
தவத்தை ஆரம்பிச்ச சில நாட்கள் பழங்களை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாரு. அதற்கப்புறமா தண்ணீரை குடிச்சு உயிர் வாழ்ந்தாரு. கடைசியா காற்றை மட்டுமே சுவாசிச்சு தனக்கு வந்த எல்லா தடைகளையும் தாண்டி 1000 வருடங்கள் கடுமையான தவம் செய்யறாரு. இவருடைய இந்த கடுமையான தவத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு பிரம்மதேவன். வைஸ்ரவசுக்கு காட்சி தந்து உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்டாரு. வைஸ்ரவஸ் பிரம்மா கிட்ட சொல்றாரு, உலகத்தில் உள்ள எல்லா செல்வங்களுக்கும் நான் தான் அதிபதியா இருக்கணும். ஏற்கனவே இருக்கிற 3 லோக பாலகர்களோட நானும் 4வதா இருக்கணும்னு வரம் கேட்கிறாரு. இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு திசையையும் காவல் காக்கிற தேவர்களை லோக பாலகர்கள்னு சொல்லுவாங்க. கிழக்கு திசையை இந்திரன், மேற்கு திசையை வருணன், தெற்கு திசையை யமன். இப்படி ஏற்கனவே 3 லோக பாலகர்கள் இருந்தாங்க. வைஸ்ரவஸ் இப்படி வரம் கேட்டதும் பிரம்மதேவனும் அப்படியே ஆகட்டும்னு வரம் தந்துட்டு அவனுக்கு பரிசா ஒரு புஷ்பக விமானத்தையும் தந்துட்டு மறைஞ்சு போயிட்டாரு. பிரம்மதேவன் தனக்கு வரமா தந்த அந்த புஷ்பக விமானத்துல ஏறி தன் தந்தை இருக்கிற இடத்துக்கு போய் அவர்கிட்ட தான் பெற்று வந்த வரங்களை பத்தியும் இந்த அழகான புஷ்பக விமானத்தை பத்தியும் சொல்றாரு. விஸ்ரவஸ்க்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தன்னுடைய மகனை நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டாரு. அப்போ வைஸ்ரவஸ் கேக்குறாரு, தந்தையே, பிரம்மதேவன் என்ன செல்வத்துக்கு அதிபதியா ஆக்கிட்டாரு. ஆனா எந்த திசையில எந்த இடத்துல வசிக்கணும்னு சொல்லவே இல்ல. எந்த ஒரு உயிருக்கும் ஆபத்து நேராத மாதிரி ஒரு நல்ல இடத்தை நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லுங்களே அப்படின்னு கேக்குறாரு. விஸ்ரவஸ் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு தன்னுடைய மகன் கிட்ட சொல்றாரு, இங்கிருந்து தெற்கு திசையில போனா திரிகூட மலைன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையோட உச்சியில இலங்கைன்னு ஒரு நகரம் இருக்குது. இந்த இலங்கை அந்த சொர்க்கத்தை விட ரொம்ப அழகா இருக்கும். தங்கத்தால கட்டப்பட்ட மதில்கள், கோபுரங்கள், அரண்மனைகள்னு பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாவும் இருக்கும். பிரம்மதேவன் கட்டளையிட ராட்சசர்களுக்காக விஸ்வகர்மா கட்டி கொடுத்த நகரம் தான் இது. ராட்சசர்கள் எல்லாரும் அங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. முதல்ல பூமியில இருந்த மனிதர்களுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்தது தேவர்களுக்கே தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால தேவர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து விஷ்ணுவை போய் சரணடைஞ்சாங்க. விஷ்ணு கருடன் மேல ஏறிக்கிட்டு தனி ஒரு ஆள ராட்சசர்கள் கூட சண்டை போட ஆரம்பிச்சாரு. யுத்தம் சாதாரண யுத்தம் இல்ல, மிகப்பெரிய யுத்தமா இருந்துச்சு. போர்ல எல்லா அசுரர்களும் தோல்வியை தழுவுனாங்க. விஷ்ணு எல்லா ராட்சசர்களையும் அழிச்சிட்டாரு. மீதி இருந்தது ஒரு சில பேர் மட்டும்தான். அப்படி தப்பிச்சதுல மால்யவான், சுமாலி போன்ற ராட்சசர்கள் இலங்கைய விட்டுட்டு பாதாள உலகத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் திரும்பி வரவே இல்ல. அதனால அவ்வளவு அழகான இலங்கை மாநகரம் இப்போ வெறிச்சோடி கிடக்குது. நீ போய் உன்னுடைய ராஜ்யத்தை அங்க அமைச்சுக்கோன்னு சொல்றாரு. பிரம்மதேவன் தனக்காக தந்த புஷ்பக விமானத்துல பறந்து இலங்கைக்கு போய் தன்னுடைய குல மக்களோட ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாரு வைஸ்ரவஸ்.
இந்த வைஸ்ரவஸ் வேற யாரும் இல்லைங்க, குபேரன் தான். இந்த குபேரன் என்னதான் இலங்கையை ஆட்சி செஞ்சாலுமே கூட எப்பெல்லாம் தன்னுடைய தாய் தந்தைய பார்க்கணும்னு ஆசை வருதோ உடனே புஷ்பக விமானத்துல ஏறி பறந்து போய் பார்த்துட்டு வர்றதையே வழக்கமா வச்சிருந்தாரு. விஷ்ணுவுக்கு எதிரா நடந்த போர்ல ராட்சசர்கள் தோற்று பாதாள உலகத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? இதுல ஒருத்தன் தான் சுமாலி. அவனுக்கு பாதாள உலகத்துல இருக்கும்போது ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. அவளுடைய பெயர் தான் கைகசி. ரொம்ப காலமா பாதாள உலகத்துக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க இல்லையா? அதனால பூலோகத்தை சுற்றி பார்க்கலாம்னு ஆசை வருது. இந்த சுமாலி சும்மா இருக்காம கைகசிய கூட்டிக்கிட்டு பூலோகத்துக்கு வர்றான். சுமாலி வந்த அதே நேரம் குபேரன் தன்னுடைய தாய் தந்தைய பாக்குறதுக்காக புஷ்பக விமானத்துல ஏறி பறந்து போறத பாக்குறான். குபேரன் பறந்து போற அந்த அழகான காட்சியை பார்க்க பார்க்க சுமாலிக்கு ஆத்திரமா வருது. குபேரனை பாரு, எந்த ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். எனக்கும் என்னுடைய கூட்டாளிகளோட இதே பூமியில சந்தோஷமா வாழணும்னு ஆசையா இருக்கே, என்ன செய்யறதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அவன்தான் ராட்சசனாச்சே, நல்ல வழியை எப்படி தேர்ந்தெடுப்பான்? குறுக்கு வழியை தானே தேர்ந்தெடுப்பான். இந்த குபேரனுடைய தந்தையான விஸ்ரவசுக்கு தன்னுடைய மகள் கைகேசியை திருமணம் செஞ்சு வைக்கலாம்னு முடிவு செய்யறான். ஆனா அவனே நேர்ல போய் கேட்டா ஒத்துக்க மாட்டாரே. அதனால என்ன பண்றான்னா தன்னுடைய மகளான கைகசியவே நேரடியா அவர்கிட்ட அனுப்பி வைக்கிறான். இந்த கைகசி தனி ஒரு ஆளா விஸ்ரவஸ் தவம் செய்யற அந்த இடத்துக்கு போய் அவர்கிட்ட தன்னுடைய விருப்பத்தையும் சொல்றான். அப்ப விஸ்ரவஸ் சொல்றாரு, பெண்ணே, இப்ப நான் உன்னை ஏத்துக்கிட்டா உனக்கு அசுர பிள்ளைகள் தான் பிறப்பாங்கன்னு. ஆனா கைகசி சொல்றா, என்னால ரொம்ப காலம் காத்திருக்க முடியாது, இப்பயே என்னை ஏத்துக்கோங்க. ஆனா எனக்கு பிறக்க போற குழந்தை உங்களை மாதிரியே நற்பண்புகள் கொண்ட நல்ல குழந்தையா இருக்கணும்னு வேண்டுறான். சரின்னு சொல்லிட்டு அவரும் கைகசியை ஏத்துக்கிறாரு, திருமணமும் செஞ்சுக்கிறாரு. இப்படி சாந்தமான குணம் கொண்ட விஸ்ரவ முனிவருக்கும் அசுரகுல இளவரசியான கைகசிக்கும் பிறந்த முதல் குழந்தைதான் தசக்ரீவன் என்ற 10 தலை ராவணன். இரண்டாவதா ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. ரொம்ப பலசாலியா ரொம்ப பெரிய உருவம் கொண்டவனாவும் இருந்தான். இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு பொருளும் அவனுடைய உருவத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. அவன்தான் கும்பகர்ணன். மூன்றாவதா பிறந்த ராட்சச அழகு தேவதைக்கு சூர்பனகைன்னு பேர் வச்சாங்க. முதல்ல பிறந்த 3 குழந்தைகளுமே தன்னுடைய தாயை போல ராட்சசர்களா இருந்தாங்க. நான்காவதா கைகசிக்கு பிறந்த குழந்தை தர்மத்தின் பாதையில நடப்பவனா இருந்தான். அவன்தான் விபீஷ்ணன்.